வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஈழத்தின் இரவு நேர செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்ரீலங்காவின் ரீபில்டிங்குக்காக 10 மில்லியன் ரூபாவை வழங்கிய இளம்பெண். கொழும்பு யுவதியின் புகைப்படங்களை ஆபாசமாக எடிட் செய்து இணையத்தில் பரப்பிய இளம்பெண் கைது. 354 பவுன் தங்கம், 77 வாகனங்கள், 35 கோடி ரூபாய் பணம் அரச உடமையாக்க நடவடிக்கை. பேஸ்புக் களியாட்டத்தில் அரசியல் தலைவர்களின் மகள்களும் இடம் பிடிப்பு. வல்வெட்டித்துறையின் நகரபிதா சிவாஜிலிங்கம் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் மனவேதனையை சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளர்களுக்கு அச்சுறுத்தல். அபாய வலயங்களில் உள்ள மக்களுக்கு மாற்று காணிகள் அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான அரசாங்கத்தின் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு ஜனந்தி சந்தனிகா தனது தனிப்பட்ட நிதியில் இருந்து 10 மில்லியன் ரூபாவை நன்கொடையாக வழங்கியுள்ளார். அதற்கான காசோலையை அவர் இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவிடம் கையளித்துள்ளார். அதேவேளை டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அரசாங்கத்தின் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு தனியார் நிறுவனம் ஒன்றினால் 100 மில்லியன் ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. குறித்த காசோலையை அதன் தலைவர் இம்தியாஸ் புகார்டின் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவிடம் கையளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பிரதேசத்தில் வசிக்கும் இளம்பெண்ணின் புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் இருந்து எடுத்து அவற்றை டிஜிட்டல் முறையில் ஆபாசகமாக மாற்றி இணையத்தில் பரப்பிய குற்றச்சாட்டில் கைதான இளம் பெண்ணுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான பெண் குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம நேற்று அபராதமும் இழப்பீடும் விதித்துள்ளார். இரண்டு தனித்தனி குற்றச்சாட்டுகளின் கீழ் சந்தேக நபருக்கு தலா 2500 ரூபாய் அபராதமும் 25,000 ரூபாய் இழப்பீடும் செலுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மொத்தமாக 50,000 ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்று நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த வழக்கு நேற்று மீண்டும் அழைக்கப்பட்ட போது சந்தேக நபர் குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டதாக நீதிமன்றத்தில் அறிவித்தார். பாதிக்கப்பட்ட பெண் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வுத்துறையினர் கணனி குற்ற விசாரணை பிரிவு சந்தேக நபருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருந்தது. மேலும் சந்தேக நபர் கொழும்பில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலையின் முன்னாள் மாணவி என்றும் தற்போது தனியார் விண்ணப்பதாரராக பொதுத்தர உயர்தர பரீட்சைக்கு தோற்றவிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் திட்டமிட்ட குற்றவாளிகளினால் சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்களுக்கு தடை செய்வதற்கும் அவற்றை அரச உடைமையாக்குவதற்குமான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த நடப்பு ஆகிய 2 ஆண்டுகளுக்குள் 354 பவுன் தங்கம், 77 வாகனங்கள், 35 கோடி ரூபாய் பணம் மற்றும் 1,06,00,000 ரூபாய் பெறுமதியான பல்வேறு சொத்துக்களை அரச உடைமையாக்குவதற்கான முதற்கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டில் மாத்திரம் 150 பவுன் தங்கம், 64 வாகனங்கள், 6 கோடி ரூபாய் பணம் மற்றும் 61 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் அரச உடைமையாக்குவதற்கு தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் இந்த ஆண்டிலும் இதுவரை 204 பவுன் தங்கம், 13 வாகனங்கள், 67 கோடியே 78 லட்சம் ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் ஏனைய சொத்துக்களும் 18 வீடுகள் என சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட பெருமளவிலான சொத்துக்களை அரச உடைமையாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு அருகிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் பேஸ்புக் களியாட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டவர்களில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கண்டி பிரதி மேயரின் மகளும் இருந்தமை தெரியவந்துள்ளது. தெல்தெனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு அருகிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் பேஸ்புக் களியாட்டத்தில் ஈடுபட்டிருந்த 26 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களில் 22 ஆண்களும் 4 பெண்களும் உள்ளடங்குகின்றனர். இதன்போது 4134 மில்லிகிராம் ஐஸ், 1875 milligram case, 2769 milligram Kush, 390 milligram cocaine உள்ளிட்ட போதைப் பொருட்கள் மற்றும் சட்டவிரோதமான சிகரெட்டுகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் 18 முதல் 31 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மற்றும் சந்தேகத்தில் கைதான பெண்கள் இன்று தெல்தெனிய நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. வல்வெட்டித்துறை நகரபிதா MK Sivajilingam அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்றைய தினம் அவர் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்களுக்கு தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. தொடர் மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு வந்த நிலையில் அவர் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது அவர் மருத்துவர்களின் கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவரது உடல்நல நிலை குறித்து மேலதிக தகவல்கள் பெறப்பட்ட பின்னரே அறிவிக்கப்படும் என்றும் கட்சி வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam கடந்த 15 அக்டோபர் 2025 அன்று வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் கிராம அலுவலர் தொடர்பில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு மக்கள் கருத்து தெரிவிக்கும் போது, வெள்ளத்தால் நாங்கள் பாதிக்கப்பட்ட போதும் எங்களுக்கு எந்தவிதமான கொடுப்பனவுகளும் தரப்படவில்லை. கேட்க நாதியற்றவர்களாக இருந்ததால் வேறு வழியின்றி ஊடகத்தை அழைத்துள்ளோம். டிட்வா புயல் இலங்கையை தாக்கிக் கொண்டிருந்த சமயத்தில் எமது வீடுகளும் வெள்ளத்தால் நிரம்பியிருந்தன. உறவினர் வீட்டில் ஒரு சில குடும்பங்கள் தங்கியிருந்தோம். எங்களுடைய வீடுகள் பலத்த காற்றினால் சேதமடைந்த போதும் எமது வீட்டை கிராம அலுவலர் இதுவரை வந்து பார்க்கவில்லை. சேத விவரங்களை அறிக்கையிடவில்லை. நிரந்தர வீடு என்று கூறி சென்றார். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் வெள்ள நிவாரண உதவிகளை வழங்குமாறு ஜனாதிபதி அடிக்கடி கூறி வருகிறார். ஆனால் உண்மையில் பாதிப்படைந்த மக்களை அந்த நிவாரணம் போய் சேருவதை அரசு அதிகாரிகள் தடுத்து வருகின்றனர். பாதிக்கப்படாத மக்களுக்கு எமது பகுதியில் வெள்ள நிவாரணம் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் உண்மையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எங்களை யாரும் கவனிக்கவில்லை. கிராம அலுவலர் கூட இதுவரை பார்க்கவில்லை. காலில் காயமுற்று நடக்க முடியாதவர்களாக துன்பப்படுகின்றோம். அரசாங்கம் வழங்கும் நிவாரணத்தை வழங்க ஏன் அதிகாரிகள் தயங்குகிறார்கள்? எந்த வீடாக இருந்தாலும் சரி, புயலால் சேதமடைந்த வீட்டை வந்து கிராம அலுவலர்கள் பார்வையிட வேண்டும் அல்லவா? அதனை பார்வையிட வரவில்லை. பார்வையிட வருகின்ற ஊடகங்களுக்கும் மிரட்டுகிறார்கள். இதனால் அவர்கள் பயப்படுகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட காணிகள் குறித்து கணக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்கு காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் அவதானம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மண் சரிவுக்குள்ளான காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்றிய பின்னர் அக்காணிகளை மீண்டும் அளவீடு செய்ய வேண்டும் என காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி குறிப்பிட்டுள்ளார். அபாய வலயங்களில் உள்ள காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்ற தீர்மானித்தல், அனுமதி பத்திரங்கள் மற்றும் மதிப்பீடு செய்து நட்டஈடு அல்லது மாற்று காணிகள் ஒன்றை வழங்க காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் தயாராக உள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட காணிகள் தொடர்பான தகவல்களை அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபர்களிடம் இருந்து கோரியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சில குடியிருப்பாளர்கள் அரச காணிகளில் அத்துமீறி தங்கியிருப்பதுடன் அவர்கள் தொடர்பான இந்த நடவடிக்கையை முன்னெடுக்க அத்திணைக்களம் கவனம் செலுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.